விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் வெற்றிகரமாக முடிவுக்கு வந்திருக்கிறது. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பிரம்மாண்டமாக ஆரம்பித்தது ஒலிம்பிக் போட்டிகள். இதில் இருநூற்று ஆறு நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்து எழுநூற்று பதினான்கு வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டிருந்தனர். அவர்கள் முப்பத்தி இரண்டு விளையாட்டுகளில் மொத்தம் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது தங்க பதக்கங்களுக்கு முட்டி மோதினார்கள். உலகின் கவனத்தை பெற்ற பாரிஸ் ஒலிம்பிக் திருவிழா நேற்றிரவு கோலாகலமாக முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த போட்டிகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கும் பிரான்ஸ் இப்போது அடுத்த ஒலிம்பிக் போட்டிகளை கையளித்திருக்கிறது அமெரிக்காவிடம். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் இடம்பெற இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் முப்பத்தி நான்காவது சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகள். இந்த முறை ஒலிம்பிக் போட்டிகளில் அதிகமான போட்டி நிலவியது இரண்டு நாடுகளுக்கு இடையில்தான். ஒன்று சீனா, இன்னும் ஒன்று அமெரிக்கா. சீனாவை இறுதி நேரத்தில் வீழ்த்தி தரவரிசையில் முதலிடத்தை பிடித்தது ஐக்கிய அமெரிக்கா. போட்டிகளின் முடிவில் அமெரிக்கா மொத்தம் நூற்றி இருபத்தி ஆறு பதக்கங்களை பெற்று முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டது. நாற்பது தங்கம், நாற்பத்தி நான்கு வெள்ளி மற்றும் நாற்பத்தி இரண்டு வெண்கலம் உள்ளடங்கலாக நூற்றி இருபத்தி ஆறு பதக்கங்களை கைப்பற்றியது ஐக்கிய அமெரிக்கா. சீனா இரண்டாம் இடத்தில் நாற்பது தங்கம், இருபத்தி ஏழு வெள்ளி, இருபத்தி நான்கு வெண்கலம் உள்ளடங்கலாக இரண்டாம் இடத்தை பிடித்தது. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சம அளவு தங்க பதக்கங்கள் இருந்தாலும் அதிக வெள்ளி பதக்கங்களை பெற்ற காரணத்தினால் சீனாவை பின்தள்ளி ஐக்கிய அமெரிக்கா முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டது. அமெரிக்கா சீனாவை தொடர்ந்து மூன்றாம் இடத்தில் ஜப்பான் இருபது தங்கம், பன்னிரண்டு வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் உள்ளடங்கலாக நாற்பத்தைந்து பதக்கங்களை பெற்றிருந்தது. இலங்கை சார்பாக எந்தவிதமான பதக்கங்களும் இந்த முறை கிடைக்கவில்லை. அருண தர்ஷன, அதேநேரம் தருஷி கருணாநாயக்க உள்ளிட்ட பலரும் போட்டி போட்டிருந்தார்கள். அவர்களுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கிறது. அடுத்த முறை நிச்சயமாக அவர்கள் சாதிப்பார்கள் என்ற நம்பிக்கை இலங்கை ரசிகர்களுக்கு இருக்கின்றது. இலங்கை மகளிர் அணிக்கும் அயர்லாந்து மகளிர் அணிக்கும் இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது போட்டி நேற்று இடம்பெற்றது டப்ளினில். இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய அயர்லாந்து மகளிர் அணி இருபது ஓவர்களில் நூற்று நாற்பத்தைந்து ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்தது. இலங்கை மகளிர் அணியின் பந்துவீச்சில் இனோஷி பிரியதர்ஷினி இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தார். பதிலுக்கு இலங்கை மகளிர் அணி நூற்று நாற்பத்தி ஆறு என்ற இலக்கோடு களமிறங்கி பதினாறு தசம் நான்கு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து நூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது. ஹர்ஷிதா சமரவிக்ரம எண்பத்தாறு ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றுக் கொடுத்து இலங்கைக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக ஹர்ஷிகா சமரவிக்ரம தான் தேர்வாகியிருந்தார். இரண்டு போட்டிகள் கொண்ட இருபதுக்கு இருபது தொடரின் முதலாவது போட்டியில் ஏழு விக்கெட்டுகளும் இருபது பந்துகளும் மீதமாக இருந்தபோது இலங்கை மகளிர் அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாவது போட்டி நாளை இடம்பெற இருக்கிறது. இலங்கை ஆடவர் அணி இங்கிலாந்துக்கு பயணமாயிருக்கிறது. இங்கிலாந்தோடு மூன்று டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் இலங்கை அணி ஆட இருக்கிறது. இப்போது அங்கே கடும் பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் இலங்கை வீரர்கள். இலங்கை அணியின் தலைவராக டெஸ்ட் போட்டிகளுக்கு தனஞ்சய் டி சில்வா நியமிக்கப்பட்டிருக்கிறார். அஞ்சுல மேத்யூஸ், சந்திமால் உள்ளிட்ட அனுபவம் வாய்ந்த வீரர்களோடு இலங்கை இங்கிலாந்தை அதன் சொந்த மண்ணில் சந்திக்கப் போகிறது. இந்நிலையில் இங்கிலாந்து அணியின் டெஸ்ட் அணித்தலைவராக செயற்படும் பென் ஸ்டோக் உபாதைக்குள்ளாகி இருப்பதாக செய்திகள் கிடைத்திருக்கிறது. இலங்கைக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் அவர் ஆட மாட்டார் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அவர் ஆடாமல் போனால் அவருக்கு பதிலாக யாரை அணித்தலைவராக கொண்டு வரப் போகிறது என்ற கேள்வி இப்போது இருக்கிறது. பார்க்கலாம் இங்கிலாந்து என்ன செய்ய போகிறது. அவருக்கு இப்போது உபாதை குணமாகுவதற்கு ஒரு சில வாரங்கள் எடுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு முதல் டெஸ்டில் விளையாட மாட்டார் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. அவருடைய உபாதை அதிகமாக இருந்தால் இந்த தொடரிலேயே அவரால் விளையாட முடியாமல் போகலாம் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. மேற்கிந்திய தீவுகளுக்கும் தென்னாப்பிரிக்காவுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி சமநிலையில் முடிந்திருக்கிறது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்கா முன்னூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. அணி சார்பாக அணியின் தலைவர் டெம்பா பவுமா எண்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்துவீச்சில் ஜமால் வெரிகன் மேற்கிந்திய தீவுகள் சார்பாக நான்கு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். மேற்கிந்திய தீவுகள் தங்களது முதல் இன்னிங்ஸை ஆரம்பித்து இருநூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. மேற்கிந்திய தீவுகள் சார்பாக ஒருவர் கூட அரை சதம் கடக்கவில்லை. தென்னாப்பிரிக்க அணியின் பந்துவீச்சில் கேஷோ மகாராஜ் நான்கு விக்கெட்டுகளையும் ககிசோ ரபாடா மூன்று விக்கெட்டுகளையும் சாய்த்தார்கள். பதிலுக்கு தென்னாப்பிரிக்கா இரண்டாம் இன்னிங்ஸை ஆரம்பித்து நூற்று எழுபத்து மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்த போது மூன்று விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அந்த நேரத்தில் ஆட்டத்தை இடைநிறுத்தி மேற்கிந்திய தீவுகளுக்கு இருநூற்று தொன்னூற்று எட்டு என்ற இலக்கை வழங்கியது. ஆனால் மேற்கிந்திய தீவுகள் ஆட்ட நேர முடிவின் போது இருநூற்றொரு ஓட்டங்களை எடுத்து ஐந்து விக்கெட்டுகளை இழந்து ஆடிக்கொண்டிருந்தது. போட்டி சமநிலையில் முடிவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தென்னாப்பிரிக்க மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இடம்பெற இருக்கிறது. டெஸ்ட் தொடருக்கு பிறகு இருபதுக்கு இருபது தொடர் ஆரம்பமாகிறது. முதலாவது இருபதுக்கு இருபது போட்டி இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இடம்பெற இருக்கிறது. இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் இந்தியாவிடம் தோல்வியை சந்தித்த தென்னாப்பிரிக்கா அந்த தோல்விக்கு பிறகு சந்திக்கின்ற முதலாவது இருபதுக்கு இருபது தொடர் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக என்பதை ஞாபகப்படுத்தி வைக்கிறோம். நிச்சயமாக அந்த தொடர் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கியமான விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.